அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போது திருமணம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், இந்த கேள்விகள் அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து கொண்டே இருக்கும். இந்த காணொளியில் காலதேவனின் காமஸ்தானமான மிதுனம் ராசியை லக்கணமாகவோ ஜென்ம ராசியாகவோ கொண்டு பிறந்துள்ள உங்களுக்கு திருமண காலம் எப்பொழுது வரும், அதற்குரிய கிரக நிலைகள் என்ன, எந்த திசா புத்தி நடந்தால் திருமணம் நடக்கும், உங்களுக்கு வர வேண்டிய கணவன் அல்லது மனைவியின் பெயரின் முதல் எழுத்துக்கள் என்ன, திசை என்ன, வாசப்படி என்ன என்பதையெல்லாம் சொல்லியுள்ளேன், கேளுங்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நவாம்ச ராசி கட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணை தர வேண்டிய குரு பகவானும் களத்திரக்காரகன் சுக்கிரன் மற்றும் செவ்வாயும் இவர்களில் யாராவது ஒருவர் அமர்ந்திருக்கும் ராசியில் கோச்சார குரு பகவான் வந்து அமரும் வருடம் திருமணம் நிச்சயம் நடக்கும். அந்த காலத்தில் புதன் திசையோ சந்திர திசையோ சுக்கிர திசையோ அல்லது குரு திசையோ நடந்து கொண்டிருந்தாலோ அல்லது புதன் சந்திரன் சுக்கிரன் குருவோட புத்திகள் நடந்து கொண்டு இருந்தால் அந்த வருடத்தில் திருமணம் நில்லு என்றாலும் நிற்காது, நிச்சயம் நடந்தேறும். உங்களுக்கு வர வேண்டிய வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து யார் அனுப்புவார் அப்படின்னு பார்த்தோம்னா, வடகிழக்குக்கு சொந்தமான ஈசானன் என்ற தெய்வம்தான் மேற்கு அல்லது தெற்கு திசையிலிருந்து அனுப்பி வைப்பார். அவர் எப்படிப்பட்ட குணம் கொண்டவராக இருப்பார் என்றால், ஒழுக்கம், கடவுள் நம்பிக்கை, அடுத்தவர்களை மதிக்கும் குணம், தன் குடும்பத்தாருக்கும் சமூகத்திற்கும் மதிப்பும் மரியாதையும் தேடி தருபவராகவும் அமைவார். சித்தர்களின் அருளை பெற்றவராகவும் இருப்பார். மேற்கு அல்லது தெற்கு வாசப்படி உள்ள வீட்டில் வசிப்பவராக இருப்பார். சித்திரை அல்லது ஆனி அல்லது ஆவணி அல்லது தை மாதங்களில் ஒரு மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளில் ஒரு கிழமையில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகரேசம், சித்திரை, அவிட்டம், அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் வரும் நாளில் U W A J R இந்த எழுத்துகளில் ஒரு எழுத்தை தனதின் பெயரின் முதல் எழுத்தாக கொண்டு பிறந்துள்ள ஒருவர்தான் உங்கள் வாழ்க்கை துணையாக அமைவார். வணக்கம்.